ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கருங்குழி கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோங்க. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோட்டைக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாங்க. ஸோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோட்டை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்களா, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஸோ அதோட வரலாறை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்
வாங்க போயிட்டு பார்ப்போம். ஒன்று ஒன்றா காமிக்கிறோம், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையோட ஒரு பகுதி. மொத்தம் ஒரு 8 தூண் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குங்க. ஸோ 8 தூண் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுக்கு ஒரு சப்போர்ட் பில்லராக இருந்துட்டு இருக்கு. இந்த கோபுரம் எதுக்காக கட்டியிருப்பாங்க அப்படின்னா, ஸோ கோயிலாக பயன்படுத்தியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா மக்கள் கூடி கலந்து ஆலோசிக்கிறதுக்கான ஒரு இடமா கூட பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இது இதுக்காக தான் கட்டினாங்க அப்படின்ட்டு எந்த விதமான சான்று எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கட்டிடத்தோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
கல்வெட்டு இருக்குது, ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப சிதிலம் அடைந்திருக்கு.
முழுசாக சிதலமடைஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக தெரிய வரல.
அதனால் நமக்கு
இன்னைக்கு இந்த கோட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக 15 ஏக்கர் வந்து பார்த்தோன்னா இந்த கோட்டை இருந்திருக்குங்க. ஆனால் இன்னைக்கு அது இருந்ததுக்கான அடையாளம் அப்படிங்கிறது அங்கங்கே ஒரு எச்சமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக வந்து சூழ்ந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஆலமரமா இல்லை அரச மரமான்னு தெரியல. அந்த மாதிரி
இது அரச மரம். ஸோ அரச மரத்தோட வேர் மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடத்தில் இறங்கி மொத்தமாகவே டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்குங்க.
வேறு பார்த்தீங்கன்னா பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது.
அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு வேர்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஒரு பயமுறுத்துற மாதிரி ஒரு தோட்டத்தோட இருக்குது.
ஸோ இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு 17ஆம் நூற்றாண்டில் முகமதியரால் கட்டப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் 1750 வந்து பிரெஞ்சுக்காரங்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 1759 பிரிட்டிஷ் தளபதி சர் அயர்குட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்குழி கோட்டையை கைப்பற்றியிருக்காரு. அதாவது வந்தவாசி போர்னு சொல்லக்கூடிய அந்த வந்தவாசி போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. ஸோ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா 1780 ஹைதர் அலி அவரோட கட்டுப்பாட்டில் இருந்த கோட்டை திரும்பவும் 1781 அயர்குட் அவரோட தளபதி டேவிஸ்லின் அவரோட தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை திரும்பவும் ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கைப்பற்றி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கு.
பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது. பாருங்க, அங்கங்கே மாடெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்தில் நாம இதுதான் வந்து இது பண்ணுறது.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ மசூதியில் பார்க்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. ஸோ இந்த இந்த மாடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முற்றத்தில் விளக்கேற்றுறதுக்கு பயன்படுத்துறதா இருக்கும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மசூதியில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முகமதியர்களும் ஆண்டு இருக்காங்க, ஸோ பிரிட்டிஷ்காரங்களும் ஆண்டிருக்காங்க. ஹைதர் அலியும் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி ஆண்டிருக்காரு. இது யார், எதுக்காக இந்த கோட்டை கட்டினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருக்கிறது நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, முன்னாடி ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தோட பின்புறம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கருங்குழி கோட்டை அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்தில் கருங்குழி அப்படிங்கிற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இங்கே வந்து கருங்குழியில் கோட்டை அப்படின்னு சொன்னால் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கோட்டைக்கரை அப்படின்னு சொன்னால் தான் பார்த்தீங்கன்னா தெரியுது. ஏன்னா இந்த ஏரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்கரை அப்படின்ற ஒரு பேரை மென்ஷன் பண்ணி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 15 ஏக்கர் சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த 15 ஏக்கர் இது எல்லாமே சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த 15 ஏக்கர். முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க, கோட்டை மட்டும் தான் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த கோட்டை அப்படிங்கிறது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதான் பார்த்தீங்கன்னா கருங்குழி கோட்டை, கருங்கல் கோட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த கோட்டையோட ஒரு பகுதி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோட்டையை கட்டமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செங்கல் சுண்ணாம்பு கலவை வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி சிமெண்ட்டோ ஜல்லியோ ஸோ இது எதுவுமே பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கலவை வச்சு தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் கல்வெட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. பாருங்க, ஒரு அழகான கல்வெட்டு,
அதுக்கு முன்னே வந்து இந்த கோயில் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி கோட்டை கட்டுறதுக்குலாம் வந்து கண்டிக்கல் தான் பயன்படுத்துவாங்க, செங்கல் பயன்படுத்த மாட்டாங்க. கண்டிக்கல்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கும், பிரெட் மாதிரி சின்னதாக.
கண்டிக்கல். ஆமாம், இப்போ நம்ம இதில் பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது.
அது வந்து என்னென்னா, அது பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக கரையாது.
கரெக்ட்.
அது வந்து சுண்ணாம்பு கல்லில் கட்டும்போது அது வந்து ரொம்ப கிரிப்னஸ் அதிகம். அதனால் வந்து இந்த மாதிரி கண்டிக்கல்ல தான் கட்டுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கண்டிக்கல் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரவணன் சொல்லியிருக்காரு. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. அதை நம்ம நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ கருங்குழியோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம தஞ்சாவூருக்கு அப்புறமா ஸோ கருங்குழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த நெற்களஞ்சியமாக இருந்திருக்குங்க. ஸோ நீங்கள் நம்ம தமிழ்நாட்டோட அடையாளம் நெற்களஞ்சியம்னா நமக்கு ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஆனால் கருங்குழி இருந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழிக்கப்பட்டிருக்கு அந்த ஒரு அடையாளம்ங்கிறது.
இங்கே வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகளில் வந்து இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்தோன்னா வெறும் 20 தான் இருக்குது. நிறைய வந்து அழிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 20 தான் இருக்குது.
ஸோ அந்த 20ம் கூட வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு அரிசி ஆலையாக செயல்படுதானா அதுவும் கேள்விக்குறிதாங்க.
அதனால் வந்து செயல்படலை கிடையாது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5
சொல்ல மணி வெத்தலைக்கு வந்து ஃபேமஸே வந்து கருங்குழி தான். அந்த அளவுக்கு வந்து விவசாயத்தில் ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு.
ஸோ வெத்தலை அப்படிங்கிறது சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் சின்ன வயசுல அந்த ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வெத்தலை தோட்டம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு வெத்தலை தோட்டத்தை கூட பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல. ஸோ கருங்குழியில் இருந்தாங்க நிறைய வெத்தலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து மற்ற இடத்துக்கு எல்லாமே வியாபாரம் ஆயிருக்கு.
ஃபுல்லாக அப்படியே எப்படி இருக்கு.
நீங்கள் இந்த கருங்குழி கோட்டை அப்படிங்கிறது முற்றிலுமா சிதிலம் அடைஞ்சு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மரங்க தான் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணியிருக்குங்க. ஸோ அந்த ஒரு மண்டபம் பார்க்கும்போது அரச மரம், இந்த ஒரு மண்டபம் பார்க்கும்போது ஆலமரம், அரச மரம் எல்லாமே சேர்ந்து ஸோ மொத்தமாக வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கோட்டைக்கு உள்ளே போக முடியுமா அப்படிங்கிறது தெரியல, ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்சா உள்ளே போயிட்டு உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
உள்ள போக முடியாது மணி, ஃபுல்லாக
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டை இருக்கு. அதை வச்சு நம்ம உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கு.
ஃபுல்லாக க்ளோஸ்அப்பில் இருக்கு
இங்கே இருக்க ஒவ்வொரு கருங்கல்லையும் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள்லாம் வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ இது பார்க்கும் போதே நல்லா அழகா இருக்கு. ஆனால் அதில் பாதி கல்வெட்டுகள் எல்லாமே சிதலம் அடைஞ்சிட்டு அந்த மாதிரி தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோட்டையோட மதில் சுவர் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 15ல இருந்து 20 அடி.
மணி. அது ஃபுல்லாக வந்து கோட்டையோட மூணு பகுதி போலுது.
ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா கோட்டை. அதாவது இந்த ஏரியா ஃபுல்லாக தான் பார்த்தீங்கன்னா கோட்டையாக இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு மரம் எல்லாமே ஃபுல்லாக வந்து ஆக்குபை பண்ணிட்டு இருக்குங்க.
வா அத்தாடி, ரொம்ப பெருசு. இது ஏறத்து
எப்படி பார்த்தாலும் ஒரு 20 அடி இருக்கும் சரவணா ஹைட்டு.
20 அடிக்கு மேலேயே இருக்கும் போல.
நீ சொன்ன மாதிரி அந்த கண்டிக்கல், சுண்ணாம்பு இது மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா கட்டுமானத்துக்கு பயன்படுத்தி இருக்காங்க.
அந்த கல்லோட சைஸ் பாருங்களேன், உங்களுக்கே தெரியுதுங்களா? அந்த கல்லோட இது வந்து நார்மல் செங்கல் வந்து நல்லா கொஞ்சம் கனமாக இருக்கும், ஹைட்டாக இருக்கும். இதோட இது ஹைட் வந்து கம்மி, தெரியுதுங்களா?
அதிகபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 mm தாங்க இருக்கு.
அவ்வளோதான். சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன ஒன்று, எல்லாம் சிதிலம் பண்ணதுனால இது எதுவும் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. இல்லைன்னா இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும்.
இது ஒரு வரலாற்று இதுவாகவே இருக்குங்க.
இது வந்து டூரிசமாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கலாம். நம்ம ஏரியாவில் இருக்குது, பட் யூஸ் இல்லாமல் இருக்குது.
பார்த்துட்டு இருந்தது எல்லாமே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கருங்குழி கோட்டையை பற்றி தாங்க நம்ம பார்த்தோம். இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிளியாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. மதுராந்தகம் ஏரியில இருந்தா பார்த்தீங்கன்னா அதுக்கான நீர் வந்துட்டு இருக்குங்க. இந்த கோட்டையை சுத்தி அகழின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அகழி அப்படின்னா நம்ம கோட்டையை சுத்தி ஒரு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுல முதலைகள்லாம் விட்டு அது எதிரிகள் உள்ள வராம இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அரணா வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்கு.
அந்த கோட்டை உள்ளே வராத இருக்கிறதுக்காக இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வேலி போடுற மாதிரி.
ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்க்க முடியல. கண்டிப்பா ஒரு வேலி மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அகழி அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு அரணா இருந்திருக்கு. இன்னைக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியல. எல்லாமே ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா சிதிலம் அடைஞ்சிட்டு இருக்குங்க. பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எச்சங்கள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். கோட்டையோடது ஒரு கோட்டையோட முன்பகுதி பின்பகுதி ஒரு ஒரு மண்டபம் பார்த்துருக்கோம். இப்போ நீங்க பார்க்குற மாதிரி ஒரு 20 அடி சுற்றுச்சுவர் பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கருங்குழி கோட்டையில் இருக்கிறது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கருங்குழி கோட்டையோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. இந்த கருங்குழி சுற்றி உள்ள யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.
So புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.